Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பள்ளியறை பூஜையில கலந்துண்டா அந்த பலன்லாம் என்னென்ன? சாதாரணமா சிவாலயங்கள்ல பள்ளியறை பூஜை சுவாமியையும் அம்பாளையும் ஊஞ்சல்ல ஒன்று சேர அமர வச்சு தாலாட்டு பாட்டு பாடி ஈசனையும் அம்பாளையும் தூங்க வைக்கிற காட்சி தான் பள்ளியறை பூஜைன்னு சொல்றது. இந்த பள்ளியறை பூஜைக்கு புராதனமான கோவில், கிராமங்கள்ல இருக்கிற அந்த கோவிலுக்கு போனேன்னா நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நம்மளுடைய குடும்பத்துல இருக்கிறவாளே ஏற்கனவே போய் அங்க தரிசனம் பண்ணியிருப்பா. இது ஒரு பக்கம் இருக்கா. அங்க நீங்க போய் பூஜைக்கு தேவையான சுவா சாமான்கள், நிவேதன பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்தா பலனோ பல மடங்கு. இது சுவாமியையும் அம்பாளையும் பல்லக்கில் வச்சுட்டு தூக்கிண்டு போவா இல்லையா, அந்த பல்லக்கு தூக்கிகள்னு சொல்லுவோம். அந்த பல்லக்கு தூக்கிண்டு வரும்போது சிவபுராணம் சொல்லிண்டே வருவா. பின்னாடியும் பக்தர்கள் வந்துட்டு இருப்பா. அந்த பக்தர்கள் வந்துட்டு இருக்கிறவா காலில் நீங்க விழலாம். பல்லக்கு தூக்கிகளா வரா பாருங்க, அவ வந்து போன ஜென்மால பல்லக்கு தூக்கிகளா இருந்தவா தான் இந்த ஜென்மால ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அதிபதியாம். நீங்க அவளுக்கு காலில் விழலாம், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். இதே போல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பலன் இருக்கு. திங்கக்கிழமை எப்படி பலன், செவ்வாய்க்கிழமை எப்படி பலன்னு. திங்கக்கிழமை இன்னைக்கு பள்ளியறை பூஜை பொருட்களை வாங்கி கொடுத்து நிவேதனத்தை வாங்கி கொடுத்தா வாழ்க்கையில மகத்தான வெற்றி கிடைக்கும். இதே செவ்வாய்க்கிழமை என்னைக்கு வருது, செவ்வாய்க்கிழமையும் ஆயில்ய நட்சத்திரமும் சேர்ந்து வர அன்னைக்கு நீங்க கடைபிடிச்சிட்டேன்னா அன்னைக்கு நம்மளுடைய பூஜையில அது தேவையான அளவு நீங்க தானம் கொடுத்து அன்பளிப்பு கொடுத்து, அதாவது அந்த சாமானுக்கு வேணுங்கிற பைசாவை கொடுத்தேன்னா அப்பதான் நீங்க அதுல கலந்துண்டு அந்த பாக்கியம் உங்களுக்கு நிறைய பல மடங்கு திரும்பி வரும். அந்த நட்சத்திரத்துல வருஷம் ஒரு வருஷம் வரைக்கும் அந்த பூஜையில கலந்துக்கணும். இப்படி கலந்துண்டா அவளுக்கு சிரமம் பட்டுண்டே இருக்கிற அந்த வாழ்க்கை துணை சரியாயிடும். வாழ்க்கை துணை ஜோடி சேர்றது கஷ்டமா இருக்காம இருக்கும். அது எப்படி? ஆயில்யம் ஆஹ் கேட்ட மூலம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவா. அதே போல புதன்கிழமை அரசு தனியார் துறையில பதவி உயர்வுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவா அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு பள்ளியறை பூஜைக்கு சாமான்கள் வாங்கி கொடுத்து நிவேதனம் பண்ணலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு அனைத்து விதமான சித்திகளும் கிடைக்கும். அன்னைக்கு நீங்க கலந்துட்டேன்னா அபிஷேக திரவியங்கள், பூஜை சாமான்கள், நிவேதனம் சாமான்கள் இது எல்லாம் நீங்க வாங்கி கொடுத்து மனசார வேண்டிண்டு வரணும். அதை தொடர்ந்து உங்களால எத்தனை முறை செய்ய முடியுமோ அதை செய்யலாம். அதே போல வெள்ளிக்கிழமை கணவனுடைய நாள்பட்ட வியாதி எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அது எப்போ நீங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படி நீங்க கண்டினியூஸா செய்யணும். இந்த அரசமர பிரதட்சணம் நீங்க கண்டினியூஸா நாற்பத்தெட்டு நாள் நூத்தி எட்டு நாள் அந்த மாதிரி செய்ய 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 எப்படி பலன் கிடைக்குமோ அந்த மாதிரி கிடைக்கும். அப்புறம் சனிக்கிழமை இந்த நம்மளுடைய வாரிசு பொண்ணோ பையனோ அவளுக்கு திருமணமாகி குழந்தை இல்லாதவா, அதே போல சுகப்பிரசவம் ஆகணும் நினைக்கிறவா, இவாள்லாம் வந்து அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு பூஜை திரவியங்களும் நிவேதன சாமான்களும் வாங்கி கொடுக்கணும். அப்புறம் டைவர்ஸ் ஆகிற மாதிரி சில பேருக்கு இருக்கும் இல்லையா, வாழ்க்கை இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு இருக்கும், கோர்ட்டுக்கு போகலாமான்னு இருக்கும், தினம் சண்டை சச்சரவு, ஓயாத ஒழியாத கவலையா இருக்கும். அவெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு இந்த பள்ளியறை பூஜையை பார்க்க பல கோடி இன்பம் கிடைக்கும். அதே போல அஸ்வதி நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வந்ததுன்னா அன்னைக்கு பல பாக்கியங்கள் கிடைக்கும். நிவேதனம் பண்றதுன்னா அவ என்ன கோவில்ல என்ன வழக்கம் வச்சுட்டு இருக்காளோ அதுக்கு நாம பணம் கட்டிட்டா போறோம், அவளே பார்த்துட்டுருவா. இதுதான் நான் செய்யறேன்னு நீங்க வீட்டுல இருந்து பண்ணின்னு போக கூடாது. பொதுவா கோவில்கள்ல நிவேதனம்னாலே மடப்பள்ளியிலேருந்து தயாராகணும். ரோட்ல, வீதியில, குடும்பத்துல, வீட்டுல இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்புறம் இதே போல உங்களுக்கு எப்பப்பெல்லாம் முடியறதோ குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு ஆண்டு பத்து ஆண்டு அப்படின்னு நீங்க இலக்கை நிர்ணயம் பண்ணிட்டு பண்ணிட்டே இருக்கணும். பலனை எதிர்பார்க்காம, உடனே பலனை எதிர்பார்க்க கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் பள்ளியறை பூஜையில கர்ப்பிணி பெண்கள்லாம் கலந்துண்டு அந்த பசுவுக்கு பழம் கொடுக்கறது. பழம் கொடுத்தாக்க சுகப்பிரசவம் ஆகும். சுகப்பிரசவத்தோட இல்லை, அந்த நிவேதனம் ஆற பால் இருக்கு இல்லையா, அந்த நிவேதனம் ஆற பாலை நீங்க பத்து பேருக்கு கொடுத்தல்னா, பிரசாதம் கொடுத்தல்னா வழி இல்லாத பிரசவம் கிடைக்கும். அப்புறம் நீங்க குழந்தை பேர் இல்லாதவா, திருமணம் ஆகாதவா, இந்த மாதிரி நாள் பட நோய் தங்கி இருக்கிறவா, அவ வீட்டிலேருந்து யார் முக்கியமா போகணுமோ அவ பங்கு எடுத்துட்டாலே உங்களுக்கு எல்லா வித நன்மைகளும் உண்டாகும். இதுக்கு வேணுங்கிற இந்த நெய்யெல்லாம் இருக்கு இல்லையா, நெய், பசு, தயிர், பால், என்னென்ன வேணுமோ அவ என்ன கேட்கிறாளோ அதை வாங்கி கொடுக்கணும். நெய்யெல்லாம் நிறைய கலப்படம் வந்துடுத்தோ, அந்த கலப்படம் இல்லாத நெய்யா பார்த்து நீங்க விளக்கு ஏற்றணும். பெட்டர் வந்து நல்ல எண்ணெயை தீபத்துக்கு ஏற்றலாம். தீபத்தை ஏற்றி கோலம் போடுறதுலேருந்து ஆரம்பிச்சு பண்ணுவா. அந்த இடத்த சுத்தம் பண்ணி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு தீபம் ஏற்றி இவ்வளவு வேலை பண்ணுவா. அதுக்கு வேணுங்கிற சாமான் என்னென்ன உண்டோ அது எல்லாம் கிரமமாக நாம் செய்ய, அதுக்கு பூஜைக்கு பூ பூ கட்டணும் இல்லையா, அந்த பூவை கூட நாம் அங்கே நாம சொல்லிகிட்டே அங்கே கட்டின்றோம்னா இன்னும் அதுக்கு பல மடங்கு பலன் உண்டு. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளெல்லாம் நீங்க கலந்துக்கணும், யோசிக்கவே கூடாது. யார் குடும்பமா சேர்ந்து எல்லாருமா அஞ்சு பேர் பத்து பேர் அப்படி போகணும். ஒருத்தொருத்தர் ஒரு ஒரு வேலை செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும். ஒருத்தர் பல்லக்கு தூக்கிகளா நீங்க போகணும்னா அதுக்கு ஒரு பாக்கியம் இருக்கணுங்கிறா. அதுக்கு எந்த மாதிரி போகணுமோ அதுக்கும் நாம போகணும். எதுக்குமே நாம அஞ்சாம வெக்கப்படாம இந்த இதுல கலந்துண்டு அதோட பலனை நீங்க எல்லாரும் அனுபவிக்கணும். இந்த விசேஷமான இந்த மாதிரி உபயோகமான பதிவுகளை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாய் இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.